ஓம் சாந்தி. நாம் எல்லையற்ற வைராகியமுடைய ஆத்மா. நாம் சதா வெற்றி நிறைந்த ஆத்மா. நாம் சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமான ஆத்மா. அனைவருக்கும் சத்கதி கொடுக்கக்கூடிய ஜீவன் முக்தியின் வள்ளலாக ஆகியிருப்பவர் நம்முடைய தந்தையாக ஆகிவிட்டார். நாம் அவருடைய குழந்தைகள். ஆகவே நமக்கு எவ்வளவு நஷா இருக்கின்றது. நாம் தந்தையை மிகவும் சரியாக புரிந்து கொண்டு நினைவு செய்வதால் நம்முடைய பாவங்கள் அழிந்து விடுகின்றன. தந்தை தானே வந்து தன்னுடைய மற்றும் தனது வீட்டின் சரியான அறிமுகத்தை தருகின்றார். நாம் ஆத்மாக்கள், நம்முடைய வீடு மூலவதனமாகும். இப்போது நமக்கு ஞானம் கிடைத்துவிட்டது. எனவே பக்தி முடிந்துவிட்டது. தந்தை இங்கு பாரத தேசத்தில் வந்து நம்மை அழைத்து செல்கின்றார். பாரதத்தில்தான் சிவஜெயந்தி கொண்டாடப்படுகின்றது. பாரதமே அழியாத கண்டமாகும். இது பலவிதமான பல்வேறு விதமான மனித உலக மரமாகும். அனைவரை காட்டிலும் இரக்கமனமுடையவர் ஈஸ்வர்தான். இந்த தந்தை எல்லையற்ற செல்வந்தர், உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக ஆக்குபவர்.
நாம் பரமபிதா பரமாத்மாவின் குழந்தைகள். தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். அவரே உலகத்தின் வரலாறு, பூகோளத்தின் சாரத்தை புரிய வைக்கின்றார். நாம் இப்பொழுது தேகத்திலிருந்து விடுபட்டு ஆத்மாபிமானி ஆகின்றோம். முழு உலகத்தையும் நம்முடைய சரீரத்தையும் கூட மறக்கின்றோம். தந்தையிடம் யோகத்தை ஈடுபடுத்துவதன் மூலமாகவே பாவனமாக ஆகின்றோம். நாம் பிராமணனிலிருந்து தேவாத்மாவாக ஆவதற்காக முயற்சி செய்கின்றோம். நாம் மட்டுமே எல்லா குலங்களிலும் வருகின்றோம். இப்பொழுது பிராமணர் தர்மத்தில் தத்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம். சிவத்தந்தை மூலமாக நாம் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகளாக ஆகியிருக்கின்றோம். நிராகார ஆத்மாக்களாகிய நாம் உண்மையாகவே ஈஸ்வரிய குலத்தைச் சேர்ந்தவர்கள். ஆத்மாக்கள் அனைவரும் நிராகாரமான உலகத்தைச் சேர்ந்தவர்கள். பிறகு சாக்கார உலகத்தில் நடிப்பதற்காக வரவேண்டியதாக இருக்கின்றது. இது எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரமாகும். நம்மை தவிர வேறு யாருக்கும் இந்த ஞானம் கிடைக்க முடியாது. இப்போது ராஜ்யம் உருவாகிக் கொண்டிருக்கின்றது. ஞானக்கடல் இங்கு வரும்போது பக்தி முடிவடைகின்றது. இந்த தேவி தேவதா தர்மத்தின் விதையாக பரமபிதா பரமாத்மா சிவன் இருக்கின்றார்.
நம்முடைய தர்மத்தை பரமபிதா பரமாத்மா படைக்கின்றார். எந்த தந்தை கல்யாணக்காரியாக இருக்கின்றாரோ அவரே பாரதத்திற்கு நன்மை செய்கின்றார். மிகவும் அதிகமான நன்மையை தந்தை நமக்கு மட்டுமே செய்கின்றார். நாம் எப்படிப்பட்ட நிலையிலிருந்து என்னவாக ஆகின்றோம்? நாம் அமரலோகத்தில் எஜமானர்களாக ஆகின்றோம். இப்போது நாம் காம விகாரத்தின் மீது வெற்றி பெறுகின்றோம். ஞானத்தின் மூலம் நமக்கு சத்கதி கிடைக்கின்றது. இப்பொழுது ராஜயோகம் கற்றுத்தரப்படுகின்றது. இப்பொழுது நமக்கு எல்லையற்ற வைராகியத்தை ஏற்படுத்துவதற்காக கற்றுத்தரப்படுகின்றது. தில்வாடா கோவில் உண்மையாகவே இந்த நேரத்திற்கான நினைவு சின்னமாகும். தந்தையின் நினைவு மூலமாகவே நம்முடைய பாவங்கள் அழிகின்றன. எண்பத்தி நான்கு பிறவிகளின் கதையை தந்தை மட்டுமே கூறுகின்றார். நாம் படித்து பிறருக்கும் கற்பிக்கின்றோம். சத்கதி கொடுக்கும் வள்ளல், காப்பாற்றுபவர் மற்றும் வழிகாட்டியாக இருப்பவர் ஒரு தந்தை மட்டுமே. தந்தை இப்பொழுது நம்மை சூத்திர தர்மத்திலிருந்து வெளியேற்றி உயர்ந்த குலத்திற்கு அழைத்துச் செல்கின்றார். இப்பொழுது பாவனமாக்குவதற்காக நாம் நிமித்தமாக ஆகியிருக்கின்றோம். நாம் புது உலகத்திற்காக ஞானத்தை அடைகின்றோம்.
நாம் எவ்வளவுக்கெவ்வளவு உள்நோக்கு என்ற இனிய அமைதி சுரூபத்தில் நிலைத்து கொண்டே செல்கின்றோமோ அவ்வளவு கண்களின் பாஷை, பாவனையின் பாஷை மற்றும் சங்கல்பத்தின் பாஷையை சகஜமாக புரிந்து கொள்கின்றோம். இந்த மூன்று விதமான பாஷை ஆன்மீக யோகி வாழ்க்கையின் பாஷையாகும். இந்த அலௌகீக பாஷை மிகவும் சக்திசாலியானதாகும். சமயத்தின்படி இந்த மூன்று வித பாஷை மூலமாக தான் நமக்கு சகஜமாக வெற்றி கிடைக்கின்றது. எனவே நாம் இப்போது ஆன்மீக பாஷையின் அபியாசியாக ஆகின்றோம். இந்த பழைய உலகத்திலிருந்து எல்லையற்ற வைராக்கியம் உடையவராகி நமது சரீரத்தையும் மறந்து சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்கின்றோம். நிச்சய புத்தி உடையவராகி நினைவு யாத்திரையை நாம் செய்கின்றோம். நாமே அதுவாக ஆகின்றோம் என்ற மந்திரத்தின் சரியான அர்த்தத்தை புரிந்து கொண்டு இப்பொழுது பிராமணரிலிருந்து தேவதையாக ஆவதற்கான முயற்சியை நாம் செய்கின்றோம். உள்நோக்கு அபியாசத்தின் மூலம் அலௌகீக பாஷையை புரிந்து கொள்ளக்கூடிய சதா வெற்றி நிறைந்த ஆத்மா நாம். சங்கல்பங்களின் சக்தியை சேமித்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமாகும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.